அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrbதமிழ்newsyllabusல ஐந்தாவது பாடமாக இருக்க சிற்றிலக்கியங்கள் பார்த்துட்ருக்கோம். சிற்றிலக்கியங்களை இது வரைக்கும் கலம்பகம் உலா ரெண்டும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் தூதுவை பற்றி பார்க்கலாம். தூது அப்படின்னா என்னென்னா, ஒருவர் தன்னோட கருத்தை இன்னொருத்தவங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் ஏதோ ஒரு பொருளோ இல்லை ஒரு மனிதரையோ தூதாக அனுப்புறது தான் வந்து தூது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தன்னோட கருத்தை மற்றவங்க கிட்ட சொல்கிறதுக்காக நடுவில் பயன்படுத்துகிற ஒரு பொருள். அது வந்து மன் மனிதனாகவும் இருக்கலாம், அக்ரிணை சார்ந்த பொருட்களாகவும் இருக்கலாம். எதை பயன்படுத்தி தூது அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே தூது இலக்கியமாக கொடுத்துருக்காங்க. அதாவது தூது என்பது ஒருவர் தன் கருத்தை இன்னொருவருக்கு தெரிவிக்க இடையே பிரிதொருவரை அனுப்புவது தான் தூது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தூதை ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, A kind of poem in Kalivenba which purports to be message of love sent through a companion, a bird, et cetera to effect a reconciliation. அதாவது கலிவெண்பாவால் இயற்றப்பட்ட இலக்கியம் தான் எது? தூது இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கலிவெண்பாவால் இயற்றப்பட்ட தன்னோட அன்பை இன்னொருத்தவங்களுக்கு ஒரு மனிதன் ஒரு மனிதன் மூலமாகவோ அல்லது பறவை மூலமாகவோ ஏதோ ஒரு பொருள் மூலமாக தன்னோட அன்பை மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துறதுக்காக அனுப்புகிற கலிவெண்பாவால் பாடப்பட்ட ஒரு சிற்றிலக்கியம் தான் எதுன்னு சொல்கிறாங்கன்னா தூது இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மூணாவது பாயிண்ட்டு, அரசர்கள் பகைவரிடத்தில் தூது அனுப்புதலும், புலவர்கள் வள்ளல்களிடம் தூது அனுப்புதலும், தலைவர்கள் தலைவியரிடத்தில் தூது அனுப்புதலும், தலைவியர் தலைவர்களிடத்தில் தூது அனுப்புதலும் உண்டு என்பதை பழந்தமிழ் இலக்கியங்கள் மூலம் அறிகிறோம். அதாவது ஒரு அரசன் தன்னோட பகை அரசன் கிட்ட தூது அனுப்புறதும், நான் போர் எடுத்து வரப்போறேன் அப்படிங்கிற தன்னோட கருத்தை சொல்றதும், அல்லது புலவர்கள் வந்து வள்ளல்கள் இடத்துல தூது அனுப்புறதும், ஒரு திருவிழா நடக்குது, இந்த திருவிழாவில் வந்து நீங்கள் பாடல் பாடுங்க, உங்களோட கருத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு புலவர் வந்து புலவர் வந்து வல்ல வள்ளல் கிட்ட நான் வந்து இந்த மாதிரி வரேன் அப்படின்னு சொல்லி தூது அனுப்புறதும், தலைவர்கள் வந்து தலைவியர், ஒரு காதலன் வந்து காதலியர்கிட்ட தூது அனுப்புறதும், அதுவே ஒரு காதலி வந்து ஒரு காதலனுக்கு தூது அனுப்புதலும் நம்ம முன்னாடி இருக்க பழந்தமிழ் இலக்கியங்கள் மூலமாக தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தூது என்னும் பொருள் அமைதியை கொண்டு எழுந்த சிற்றிலக்கிய நூல்கள் மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தூது என்னும் பொருளமைதியை கொண்டு எழுந்த சிற்றிலக்கிய நூல்கள் மொத்தம் மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது. அதில் தூது சிற்றிலக்கியம் எனும் தனியொரு சிற்றிலக்கியமாக பிற்காலத்தில் உருப்பெறுவதற்கு முன்னர் தூது இலக்கியத்தின் பொருளமைப்பும் இலக்கிய கூறும் தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள், காப்பியங்கள் ஆகிய பெரும்பாலான நூல்களில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தூது அப்படிங்கிற ஒரு தனியாக ஒரு சிற்றிலக்கியம் தொடங்குவது எழுதுறதுக்கு முன்னாடியே ஒரு நூல் இருக்குன்னா அதில் சின்ன சின்ன பகுதியாக தூது பற்றின கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு எடுத்துக்காட்டாக எந்தெந்த நூல்கள் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா தொல்காப்பியம். தொல்காப்பியத்துலேயும் பார்த்தோன்னா தூதை பற்றின கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். சங்க இலக்கியங்கள், அதாவது எட்டு தொகை பத்து பாட்டு, இதுலையும் பார்த்தோன்னா தூதுவை பற்றின கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். பக்தி இலக்கியங்கள், ஒரு இறைவன் கிட்ட தூது அனுப்புனது, இறைவனுக்கு தூது அனுப்புன இட கருத்துக்கள்லாம் வந்து பக்தி இலக்கியங்கள்லையும் இடம்பெற்றிருக்கும். அடுத்தது காப்பியங்களில் தலைவனுக்கு வந்து தலைவி தூது அனுப்புறது, தலைவி வ தலைவன் தலைவிக்கு தூது அனுப்புறது, தலைவி தலைவனுக்கு தூது அனுப்புறது, இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்து காப்பியங்களை இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலக்கிய கூறுகள் அனைத்தும் ஒரு பெற்று தனியொரு தூது இலக்கியமாக எழுந்தது. இதையெல்லாம் கடந்துதான், அதாவது இந்த தொல்காப்பியம், எட்டு தொகை பத்து பாட்டு, பக்தி இலக்கியங்கள், காப்பியங்கள், இந்த காலம்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் பார்த்தோன்னா சிற்றிலக் தூது அப்படிங்கிற ஒரு சிற்றிலக்கியம் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியத்தில் பார்த்தோன்னா அகத்திணை இயல், கற்பியல், பொருளியல், களவியல், மெய்ப்பாட்டியல் முதலிய பகுதிகளில் இந்த தூது இலக்கியம் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியத்தில் பொருளதிகாரம் இருக்கு இல்லையா, அதில் இருக்க அகத்திணையியல், கற்பியல், பொருளியல், களவியல், ஐ மெய்ப்பாட்டியல் அப்படிங்கிற அஞ்சு இயலில் தூதுக்கான இலக்கிய கூறுகள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியத்தில் அகத்திணையியல், கற்பியல், பொருளியல், களவியல், மெய்ப்பாட்டியல் முதலிய பகுதிகளில் தூது இலக்கியத்துக்கான கூறுகள் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது பொருளதிகார அகத்திணையியல்ல மேலே பார்த்தோம், பொருளதிகாரத்தில் அகத்திணையியல், களவியல், கற்பியல், மெய்ப்பாட்டியல், பொருளியல் இந்த அஞ்சுலையும் இடம்பெற்றிருக்குன்னா அதில் அந்த அகத்திணையியல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பாலை நிலத்தில் பிரிதற் பொருண்மையை சொல்ல சொல்கிற தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஓதல் பகையை தூதிவை பிரிவே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருளாதிகாரத்தில் அகத்திணை இயல்ல பார்த்தோன்னா பாலைக்கான குறிப்புகள் சொல்கிற இடத்துல பாலை அப்படிங்கிறதான் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், அந்த பிரிதற் பொருண்மையை சொல்கிற இடத்துல தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஓதல் பகையை தூதிவை பிரிவே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ எந்த மாதிரி வினாக்கள் நம்மளுக்கு கேட்பாங்கன்னா ஓதல் பகையை தூதிவை பிரிவே இந்த கருத்தை தொல்காப்பியர் எந்த இயல்ல சொல்லியிருக்காரு கிட்ட அகத்திணை இயல்ல சொல்லியிருக்காரு. பிரிதற் பொருண்மையை சொல்ற தொல்காப்பியர் அதை எந்த நிலத்துல சொல்லியிருக்காருன்னு கேட்டாங்கன்னா பாலை நிலத்துல சொல்லியிருக்காங்க. இப்போ ஓதல் பகையை தூதிவை பிரிவே அப்படின்னு சொல்லி தூது அப்படிங்கிற வார்த்தையை இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காரு. அந்த தூது எப்படி இருக்கும் அப்படின்னா ஓதலும் ஓதலும் தூதும் உயர்ந்தோர் மேன அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓதலும், ஓதல்னா என்னது? படிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தூதும் ரெண்டுமே வந்து உயர்ந்தவர்கள் சொல்கிறது. அதாவது அரசரும் அந்தணரும் போகிறது தான் என்னது? ஓதலும் தூதும் அப்படின்னு சொ- ஒருத்தவங்க கல்விக்காக போகிறதும், த மர மன்னன் இருக்கார் இல்லையா, அவரோட கருத்தை சொல்கிறதுக்காக பிரிஞ்சு போகிறாங்க இல்லையா, அந்த ரெண்டு பேரும் யாருன்னா உயர்ந்தோர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயர்ந்தோர் அப்படின்னு யாரை சொல்லுவாங்கன்னா அரசரையும் அந்தணரையும் தான் சொல்லுவாங்க. பாருங்க, பொருளதிகார அகத்திணையியல்ல பாலை அப்படிங்கிற நிலத்துல பிரிதற் பொருண்மையை சொல்ற இடத்துல தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காரு? ஓதல் பகையை தூதிவே பிரிவே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல ஓதலும் தூதும் யாருக்குரியதுன்னு சொல்லியிருக்காருன்னா உயர்ந்தோருக்கு உரியது அப்படின்னு சொல்லி இரண்டு சூத்திரங்களை பயன்படுத்தியிருக்காரு. அதாவது ரெண்டு நூற்பா சொல்லியிருக்காரு தூதை பத்தி. ஓதல் பகையை தூதிவே பிரிவே அப்படிங்கிறது ஒரு நூற்பா, ஓதலும் தூதும் உயர்ந்தோர் மேன அப்படிங்கிறது ஒரு நூற்பா. அடுத்தது அந்தணர் தூதிர் பிரிந்தமைக்கு அகநானூறு புறநானூறு முதலிய இலக்கியங்களும் அரசர் தூதிர் பிரிந்தமைக்கு பாரத கதையில் கண்ணன் தூதும் சான்றாக அமைந்துள்ளது. இப்போ நாம பார்த்துட்டோம், அந்தணர் அரசர் ரெண்டு பேரும் தான் வந்து உயர்ந்தோர். இவங்க ரெண்டு பேரும் வந்து கல்விக்காகவும் தூது செல்றதுக்காகவும் பிரிவாங்க அப்படின்னு பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது அந்தணர் தூதிற்காக பிரிஞ்சதுக்கு எடுத்துக்காட்டு எந்தெந்த நூல்கள்னா அகநானூறு புறநானூறு. அகநானூறு புறநானூறு பாடல்கள்ல அந்தணர் தூதுக்காக பிரிஞ்சு போயிருக்காரு அப்படிங்கிற கருத்து இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தது அரசர் வந்து தூதுக்காக போனது அப்படிங்கிறது பாரத கதையில கண்ணன் தூது ஒரு சான்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசர் தூதிற்காக பிரிந்தது பாரத கதையில கண்ணன் தூது ஒரு சான்றா சொல்லியிருக்காங்க. தலைவன் தலைவி இடத்தும் தலைவி தலைவன் இடத்தும் பிரிவு காலத்தில் தூது விடுதல் உண்டு. இப்ப தலைவனும் தலைவியும் பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள அவங்களோட கருத்தை சொல்லிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தூது விடுவாங்க. அதுல யார் யார் போவாங்கன்னா கற்பு காலத்துல தோழி, தாய், பார்ப்பான், பாங்கன், பாணன், பாடினி, இளையர், விருந்தினர், கூத்தர், விரலியர், அறிவர், கண்டோர் ஆகியோர் தலைவன் தலைவியரிடையே உள்ள பிரிவை போக்க தூது செல்லுதல் உண்டு. அதாவது தோழி, தாய், பார்ப்பான், பாங்கன், பாணன், பாடினி, இளையர், விருந்தினர், கூத்தர், விரலியர், அறிவர், கண்டோர் இந்த பனிரெண்டு பேரும் கற்பு காலத்துல தூது போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் தூது செல்றவங்கள வாயில்கள் அப்படின்னு சொல்லி தொல்காப்பிய நூற்பா கே சொல்லியிருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்கப்பட்ட கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தூது செல்றவங்கள தொல்காப்பியர் என்னன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வாயில்கள், தூது செல்பவர்களை தொல்காப்பியர் எவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு கேட்டால் வாயில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிஜிடிஆர்பியில் கேட்கப்பட்ட வினா.
அது தோழியே தாயே பார்ப்பான் பாங்கன் பாணன் பாடினி இளையர் விருந்தினர் கூத்தர் விரலியர் அறிவர் கண்டோர் யாத்த சிறப்பின் வாயில்கள் என்ப. மேலே பார்த்தா அந்த பன்னிரெண்டு பேரும் கற்பு காலத்துல தூது போவாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதற்கான தொல்காப்பிய சூத்திரம் தான் என்னதுன்னா இது. இதுல பாருங்க, மேலே போற இந்த தோழி தாய் பார்ப்பான் பாங்கன் பாணன் பாடினி இளையர் விருந்தினர் கூத்தர் விரலியர் அறிவர் கண்டோர் இவங்க எல்லாம் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க? வாயில்கள் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. வாயில்கள்னா யாரு? தூது செல்றவங்க. தலைவனுக்காக தலைவிக்கிட்டையும் தலைவிக்காக தலைவன்கிட்டையும் தூது போறவங்கள தொல்காப்பிய நூற்பா வாயில்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது பதினான்காவது பாயிண்ட்டு, களவு காலத்தில் தலைவனின் பிரிவை ஆற்ற இயலாத தலைவி தன் காம மிகுதியை அக்ரிணை பொருள்களிடத்தில் கூறி தலைவனிடம் தூது சென்று வருமாறு வேண்டுவாள். இவ்வளோ நேரமாக பார்த்தது எல்லாமே மனிதர்கள், மனி உயர்திணையான மனிதர்களை தூது அனுப்புறது. இப்போ நாம பார்க்க போகிறது அக்ரிணை பொருள்களையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தூது அனுப்பியிருக்காங்க. இந்த அக்ரிணை பொருள்களை நான் தலைவனை பிரிஞ்சு ரொம்ப வருத்தப்படுறேன், இதை நீ போய் தலைவன்கிட்ட சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு வண்டையோ புறாவையோ ஏதோ ஒன்றா தூது விடுறாங்க அப்படின்னா அதுதான் என்னதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே காமம் மிக்க களிர்பட கிளவி அப்படின்னு சொல்லுவாங்க. களவு களவு காலத்துல தலைவன் பிரிவு ஆற்ற இயலாத தலைவி வந்து தன்னோட காம மிகுதியை அக்ரிணை பொருள்கள் மூலமா என்ன பண்ணுவாங்கன்னா தூதா சொல்லி அனுப்புவாங்க. அப்படி சொல்றதுக்கு தொல்காப்பியத்துல என்ன சொல்லுவாங்கன்னா காமம் மிக்க களிர்பட கிளவி அப்படின்னு சொல்லுவாங்க. அது பின்னாடி பார்க்கலாம். ஒருவர் கூறுவனவற்றை அறிந்து அதற்கேற்றபடி நடக்கும் உணர்வு அக்ரிணை பொருள்களுக்கு இல்லை. இப்போ நான் சொல்ற கருத்தை மற்றவங்ககிட்ட போய் சொல்லணும் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு புரியும், ஆனால் அக்ரிணை பொருள்களுக்கு புரியாது. அப்படி புரிதல் அங்கே இல்லை அப்படின்னாலும் அவங்கக்கிட்ட தன்னோட கருத்தை சொல்றதா தலைவி சொல்றது இருக்கு இல்லையா, அது ஒரு மரபா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவர் கூறுவனவற்றை அறிந்து அதற்கேற்றபடி நடக்கும் உணர்வு அக்ரிணை பொருள்களுக்கு இல்லை எனினும் அங்கனம் அவற்றை முன்னிலைப்படுத்தி தலைவி உரைப்பதாக ஒரு மரபை கொண்டிருந்தனர். அக்ரிணை பொருள்களிடத்தில் தலைவி உரைக்கும் இக்கூற்றினை காமம் மிக்க களிர்பட கல கிளவி என இலக்கணம் வல்லாரும் கூறுகின்றனர். அது மாதிரி அக்ரிணை பொருள்கள் தூது போறத காமம் மிக்க களிர்பட கிளவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இளம்பூரணர் வாரா மரபின எனும் சூத்திர உரையில் விலங்கும் மரணும் புல்லும் உள்ள நோய் உற்றார்க்கு மனக்குறைக்கு மறுதலை மாற்றாம் கூறுவன போலும் குறிப்பினவாக புலப்படுவதால் சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இளம்பூரணர் வந்து அந்த வாரா மரபின அப்படிங்கிற வார்த்தைக்கு என்னென்ன சொல்றாருன்னா விலங்கு, மரம், புல்ன பறவை, விலங்கு, மரம், மரம், பறவை இது எல்லாமே ஒரு தலைவி வந்து தன்னோட மனசுல இருக்க குறைகளை அல்லது நான் தலைவனை பார்க்காம இவ்வளோ வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்கிறத போய் தலைவன்கிட்ட சொல்லிட்டு வரதா சொல்கிறாங்க இல்லையா, அதை தான் என்ன சொல்லியிருக்காருன்னா இளம்பூரணர் வாரா மரபின அப்படிங்கிற சூத்திர உரையால் சொல்லியிருக்காரு. அந்த வாரா மரபின அப்படிங்கிறதுக்கு விலங்கும் மரணும் புல்லும் உள்ள நோய் உற்றார்க்கு மனக்குறைக்கு மறுதலை மாற்றாம் கூறுவன போலும் குறிப்பினவாக புலப்படுவதால் சொல்லப்பட்டது. மேலே சொன்ன இதே கருத்தை தான் நம்பியக பொருளும் சொல்லியிருக்காங்க. வா இளம்பூரணர் என்ன சொன்னாரோ, ஒரு நிமிஷம், இளம்பூரணர் கூறிய அதே கருத்தை தான் நம்பியக பொருளும் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது காமம் மிக்க கலிப கலிபடர் கிளவியினால் அதனை கூறும் தலைவிக்கு மன ஆறுதல் என்ற பயன் விளைகிறது. இப்போ தலைவி மனிதர்கள் கிட்ட தன்னோட கருத்தை சொல்லி தலைவன் கிட்ட சொன்னால் அதை போய் அவங்க சொல்லுவாங்க. அதன் மூலமாக வந்து த தலைவன் வந்து திருப்பி வந்து தலைவியை பார்க்கறதுக்கான ஒரு பயன் இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு அக்ரிணை பொருள் கிட்ட சொல்கிறனால தலைவிக்கு என்ன பயன் விளையுது அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு மன ஆறுதல் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை இப்போ வந்து தலைவி வந்து அதை ஒரு அக்ரிணை பொருள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே இருக்க தோழியோ தலைவனோ கேட்டாங்க அப்படின்னா அவங்க அதன் மூலமாக தலைவிக்கு ஏதாவது பயன் ஏற்படும் அப்படின்னு சொல்லி இறையனார் களவியலுரை சொல்லுது. நன்னூல் என்ன சொல்லுதுன்னா அவங்களுக்கு மன ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. அதுவே இறையனார் களவியலுரை என்ன சொல்லுதுன்னா தலைவர் தோழியோ தலைவனோ அதன் கேட்கறதன் மூலமாக அதனால் தலைவிக்கு ஏதாவது பயன் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா தலைவியின் கூற்றாக வெளிப்படும் இக்காமம் மிக்க கலிபடர் கிளவியை தொல்காப்பியர் வலுவமைதியாக கொண்டு இலக்கணம் கூறுகின்றார். வலுவமைதியாக ஏன் வைக்கிறாரு அப்படின்னா அது அக்ரிணை பொருள்களுக்கு தன்னோட பேசுறதுக்கான வாய்ப்பில்லை, இருந்தாலும் இங்கே பேசும், போய் சொல்லும், தலைவி சொல்கிற கருத்தை தலைவன் கிட்ட சொல்லும் அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறனால இதை தொல்காப்பியர் வலுவமைதியாக வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் தூது மினிவின் தூது முனிவின்மை எனும் பகுதிக்கு புல்லும் மேகமும் போல்வன கண்டு சொல்லுமின் அவர்க்கென்று தூது தூதிறந்த பன்முறையானும் சொல்லுதல் என பேராசிரியர் விளக்கம் கூறியுள்ளார். மேலே இளம்பூரணார் என்ன சொல்லியிருந்தாரு? விலங்கும் மரணும் புல்லும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுவே பேராசிரியர் என்ன சொல்றாருன்னா புல்லும் மேகமும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. புல்லும் மேகமும் போல்வன கண்டு சொல்லுமின் அவர்க்கென்று தூதிறந்த பன்முறையானும் சொல்லுதல் சொல்லி பேராசிரியர் தூது முனிவின்மைக்கான விளக்க இலக்கணம் சொல்லியிருக்காரு.
அடுத்தது அஃறிணை பொருள்களை முன்னிலைப்படுத்தி தலைவி தன் ஆற்றாமையை உரைப்பது தூது முனிவின்மை என்னும் மெய்ப்பாட்டுள் அடங்கும். மெய்ப்பாட்டில் நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது தூது தூது முனிவின்மையில் வரும். என் வகை மெய்ப்பாடு பார்த்துருப்போம் இல்லையா, அதில் சொல்லும்போது அது தூது முனிவின்மையில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஃறிணை பொருள்களை முன்னிலைப்படுத்தி தலைவி தன் ஆற்றாமையை உரைப்பது தூது முனிவின்மை என்னும் மெய்ப்பாட்டுள் அடங்கும். அடுத்தது அஃறிணை பொருள்களை நோக்கி தலைவி தன் ஆற்றாமையை மிகுதியால் கூறுகின்ற போது தலைவியின் உளக்குறி உளக்குறிப்பு வேறாதலால் காமம் அக்க களி காமம் மிக்க கழிபடற் கிளவியை குறிப்புரை என தொல்காப்பியர் கூறுகிறார். இதை காமம் மிக்க கலப்பட கழிபடற் கிளவிய தொல்காப்பியர் குறிப்புரை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அஃறிணை பொருள்கள் கிட்ட தலைவி தன்னோட கருத்தை தன்னோட ஆற்றாமையை சொல்ற போது தலைவியோட உளக்குறிப்பு வந்து வேற மாதிரி இருக்கும். அது வந்து திருப்பி அது போய் சொல்ல போகிறதும் கிடையாது, குறிப்பாக தான் சொல்லுவாங்க. எப்படியோ அது போய் தலைவன்கிட்ட சொல்ல போகிறதில்ல அப்படிங்கிறப்ப அது விளக்கமாக சொல்லாமல் குறிப்பாக மட்டும்தான் தலைவி அஃறிணை பொருள்கிட்ட சொல்லுவாங்க. அதே கருத்தை ஒரு மனிதன் மூலமாக தூது அனுப்புகிறாங்க அப்படின்னா அதை விரிவாக சொல்லி அனுப்புவாங்க. இங்கே அஃறிணை பொருள்கிட்ட சொல்கிறனால குறிப்பாக சொல்கிறனால இதை குறிப்புரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தொல்காப்பியர் வந்து காமம் மிக்க கழிபடற் கிளவியை என்னன்னு சொல்லியிருக்காருன்னு கேட்டாங்கன்னா குறிப்புரைன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வீடியோவில் நாம் தூதுக்கான விளக்கம் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் எந்தெந்த நூல்களில் எந்தெந்த மாதிரியான தூதெல்லாம் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறதும், தூதுக்கான இலக்கணம் பாட்டியல் நூல்களில் என்னென்ன இலக்கணம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி.